இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா பச்சரிசி பாயாசம். இது எல்லா சில்ட்ரன்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க நம்ம வீடியோவில் போய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பெரிய வானா எடுத்து நம்ம வச்சுக்கலாம். தண்ணி ஒரு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பச்சரிசியில் பாயாசம் செய்கிறோம்.
அரிசி ஆட் பண்ணிக்கலாம்.
முடிஞ்ச பச்சரிசி சீக்கிரமாக குழஞ்சி போயிடும். அதனால் நம்ம எந்த அளவுக்கு தண்ணி எடுக்கிறோமோ எடுத்துக்கலாம்.
பச்சரிசி நம்ம நாலு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோம்.
தண்ணி எடுத்துகிட்டு தண்ணி நல்லா காஞ்சதும் பச்சரிசி ஒரு ஆஃப் கேஜி நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
கழுவி
ஆட் பண்ணி நான் ஒரு ஃபோர் டைம் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபோர் டைம் வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணுங்கள். இல்லைன்னா பச்சரிசி வந்து கழிவு அதிகமாக வரும்.
அதுக்குள்ளே நம்ம கடாய் எடுத்து வச்சு
அதனால் ஒரு ஃபோர் டைம் நீங்கள் நல்லா நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க.
கோகோனட் ஆயில்
அப்புறம் நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம்.
ஆட் பண்ணிக்கலாம்.
பேனில் கோகோனட் ஆயில் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் நல்லா மணம் வீசும். நெய் வந்து அதிகமாக சேர்த்தாதவங்க கோகோனட் ஆயில் எடுத்துக்கோங்க.
ஓகே,
இல்லை நெய் சேர்த்திக்கலான்னா நெய் சேர்த்திக்கிங்க. நல்லா தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் முந்திரி திராட்சை ரெண்டும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள்.
ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம்.
அது பொன்னிறமாக ரோஸ்ட் ஆனோன்னே எடுத்துடுங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணும்போது அதோடய ஸ்மெல்லே வேறு லெவலில் இருக்கும்.
தேங்காய் அப்படியே ரோஸ்ட் பண்ணும்போது
பின்னாடி தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து
அதுவும் பொன்னிறமானோன்னு எடுத்துருங்க.
நாட்டு சக்கரை
அந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம அந்த ரோஸ்ட் பண்ணோன்னு அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப ஹை ஃப்ளவராக இருக்கும்.
அழகாக இருக்கும்.
இப்போ நம்ம அதே பேனில் வாட்டர் ஆட் பண்ணி க கரும்பு சர்க்கரை சேர்த்து நல்லா ஒரு கொதி வரும்போது நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற ஏலக்காய் சுகர் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க.
ஏலக்காய் சுகர் சேர்த்து நுணுக்கி வச்சுருக்கிறேன். பண்ணியாச்சு.
அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து இதிலேயே இறங்கிரும். நல்லா இந்த சர்க்கரை பாகில் இறங்கிரும். நல்லா அது ஓரளவுக்கு திக்னஸாக வந்தோடனே வெந்துட்டுருக்கிற அரிசியில் நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா வெந்துட்டுருக்கிறது இது நம்ம இன்னும் கொஞ்சம் கொலைய வேக வேவிச்சுக்கலாம். நல்லா வெந்த உடனே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி, ஏலக்காய்,
போடுங்க. தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
திராட்சை, தேங்காய் ஆட் பண்ணி நல்லா கிளற போகிறோம். நல்லா கிளறி கொலைய வேவிச்சுக்கலாம்.
நல்லா ஒரு கொதி வரட்டும்.
கொலைய வெந்ததும்
கொதி வந்தோடனே நம்ம சர்வ் பண்ணலாம்.
நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம்.
சர்வ் ரெடி ஆகிட்டே இருக்குது.
இது வந்து நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறோம், பச்சரிசி ஆட் பண்ணிக்கிறோம், முந்திரி, திராட்சை, தேங்காய் எல்லாமே வந்து நம்ம உடலுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்குது.
கூட கண்ணாடி
மறக்காமல் இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு எல்லோரும் குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
சட்டெல்லாம் தெரியுதா?
மறக்காமல் எங்கள் சேனலை பாருங்கள்.